Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் பத்தொன்பது.
மடங்க என் வல்வினைக் காட்டை நின்மன் அருள் தீக் கொளுவும். விடங்க எந்தன்னை விடுதிகண்டாய். என் பிறவியை வேர் ஒடுங்களைந்து ஆண்டுகொள். உத்தரகோச மங்கைக்கு அரசே! கொடும் கரிக்குன்று உரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சிக் கொம்பினையே.
பொழிப்புரை. திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே! கொடிய மலைபோன்ற யானையின் தோலை உரித்து வஞ்சிக்கொடி போன்ற உமையம்மையை அஞ்சுவித்தவனே! எனது கொடிய வினையாகிய காட்டினை அழியும்படி உனது நிலை பெற்ற அருளாகிய நெருப்பை இட்டு எரிக்கின்ற வீரனே! என்னை விட்டுவிடுவாயோ? எனது பிறவியாகிய மரத்தை வேரோடும் களைந்து ஆட்கொண்டருள்வாயாக.
Meaning, O the king of Uttara Kosa Mankai, who scared the mother goddess by skinning the large mountainous elephant. Take me unto yourself, by uprooting my whole life, with its roots. Please burn my forest of sins, by your kindly grace. Please, do not give up on me.